Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எம்பிஆர் இந்த நிகழ்ச்சி சினிமா எனாவின் பாட்டு சொல்லும் செய்தி.
சங்கர்.
ஸோ பாட்டு சொல்லும் செய்தியில் இன்றைக்கி நம்ம பேச போகிற படம் பாடல் வந்து ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நாலு வருஷம் ரெக்கார்டை ஹோல்ட் பண்ண ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படம் உருவாக்கத்தில் வந்து ரெண்டு ஜாம்பவான் இயக்குநர்களுடைய சிகரமான பாலச்சந்தர் அவர்களும் நடிப்பில் வந்து சூப்பர் ஸ்டாரான ரஜினி ரஜினி இணைஞ்ச ஒரு படம்.
உச்சபட்ச நட்சத்திரமான ரஜினிகாந்தும் வந்து இணைஞ்ச படம்.
அதுவும் பார்த்திங்கன்னா ரஜினி அவர்கள் பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுனாலேயே அவர் வந்து அவருடைய வாழ்நாளுடைய இறுதி காலம் வரைக்கும் இப்போவுமே கூட அந்த இப்படி ஒரு நன்றியோடு ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து எப்போவுமே காட்டுவார். அதுக்காக நிறைய படம் அவர் தயாரிப்பில் வந்து அவர் பண்ணார்.
அவங்களுடைய கவிதாலயா.
ஆமாம், கவிதாலயா பேனரில் பண்ணார். அப்படி பண்ண படம் தான் இது. இது மட்டும் இல்லை, இந்த நம்ம ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம், இந்த படம் தான் ஸோ விஜய்ங்கிற ஒரு பெரிய நடிகர் உருவாகிறதுக்கு காரணமாக அமைஞ்சது இந்த படம் தான்.
அப்படியா?
ஆமாம், அதை பற்றின சீக்ரெட்டை நம்ம வந்து சினிமா நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கோம். அதை ரசிகர்கள் வந்து மிஸ் பண்ணாமல் அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஓ அப்படியா?
அது
அது அது என்ன ரகசியம் தம்பி? சினி சினிமா என்னால் நீங்கள் சொல்லலாம், ஷார்ட்ஸ்லேயே நம்ம போட்டு விடலாம். அது என்ன ரகசியம் தம்பி?
ஆமாம் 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 அதாவது விஜய் அவர்கள் வந்து சின்ன வயசில் நிறைய ரோலில் நடித்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விஸ்காம் படிச்சுட்டு இருந்தார் லயோலா காலேஜில். அப்போ நான் படிக்க போகல நடிக்க போகிறேன்னு சொல்லும் போது எஸ் ஏ சந்திரசேகர் வந்து என்னப்பா சின்ன வயசில் நடிச்சிட்ட ஹீரோ நடிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமா, உன்னால் வசனம் பேசி நடிச்சிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே அண்ணாமலை படத்தில் ரஜினிகாந்த் வந்து சரத்பாபு கிட்ட சவால் விடுற இந்த நாள் அசோக் உன் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோ அந்த டைலாக்கை வந்து அப்படி தொடையை தட்டி விஜய் நடிச்சு காட்டியிருக்காரு. அதை பார்த்த உடனே எஸ் ஏ சந்திரசேகர் வந்து நீ ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி உடனே அவரை அறிமுகப்படுத்தியிருக்காரு.
ஸோ வந்து விஜய் வர்றதுக்கு காரணமாக இருந்தது அண்ணாமலை.
அண்ணாமலை படம் தான்.
ஆமாம், இப்போ அவருக்கு நிகராக நிற்காரு, அது வேற.
ஆமாம் ஆமாம், அது வேறு விஷயம். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் ஸ்பெஷல் இருக்குது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்திர அவர்கள் வந்து ரஜினிகிட்ட கால் ஷீட் கேட்டு ரஜினி அவருக்கு குரு கேட்டால் உடனே ஓகே சொல்லிடுவார். ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ண இருந்தது விசுவும், அவர் பாலச்சந்தரோட அசிஸ்டண்ட்டு.
ம் ம் யார் நம்ம சம்சாரம் அது மின்சாரம் படத்தை விஷுவா?
ஆமாம் ஆமாம், மின்சாரம் விசு.
அது குடும்ப பாங்கல்ல போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அவர் ஒரு ஸ்டைலில் பண்ணுவார். அப்புறம் அவருக்கும் ரஜினிக்கும் ஏதோ அந்த சமயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டனால அவர் விலகிட்டார். சரி, அப்போ அடுத்து யாரோட பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வசந்த் அவரோட அசிஸ்டண்ட் அவர்கிட்ட பேசியிருக்காரு. அப்புறம் அவரும் வந்து விலகிட்டார். அதுக்கப்புறமா வந்து பி வாசுகிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ பி வாசு வந்து அந்த டைமில் பாக்கியராஜ் வச்சு அம்மா வந்தாச்சுன்னு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணிருந்தாரு.
ம் ம் ம்
அவருக்கும் வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்புறம் கடைசியில் படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து Suresh Krissna ட்ட வந்து பேசியிருக்காங்க. ஆனால் அப்போ வந்து திரைக்கதை வந்து ஃபுல்லாக டெவலப் ஆகலை. ரஜினி வந்து சண்முக சுந்தரம்னு ஒரு திரைக்கதை எழுத்தாளரை Suresh Krissna ட்ட அறிமுகப்படுத்தி குட் கிரட்ஜ் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஹிந்தியில் வெளியாகி ஹிட்டான ஒரு படம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து ஜெஃப்ரி ஆர்ச்சருங்கிற ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர் இருக்கார். அவரோட கேனன் ஏபிள்ங்கிற ஒரு நாவலை தழுவி ஹிந்தியில் எடுக்கப்பட்டது தான் வந்து அந்த குட்கரஜுங்கிற படம்.
ஓ
அதனுடைய கதையை எடுத்துக்கிட்டு அதை தமிழுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பலம் வாய்ந்த திரைக்கதையாக வந்து சண்முக சுந்தரம் அவர்களும் Suresh Krissna அவர்களும் சேர்ந்து டெவலப் பண்ணி உருவாக்கின படம் தான் அண்ணாமலை.
ஓ ஓ ஓ இது வந்து பியூராக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி வந்த படம்.
ஆமாம். ஸோ வந்து இந்த படம்
இந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நடந்த பிரச்சனைகள் அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை படம்.
வந்த படம். ஆமாம் ஆமாம். ஸோ அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் எடுக்கப்பட்டப்போ சில அரசியல் காரணங்களோட பொருத்தி பார்க்கப்பட்டுச்சு. அப்போ ஆட்சியில் இருந்தவங்களுக்கு எதிராக ரஜினி வந்து அதில் சில விஷயங்களை பண்ணதாலாம் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கேற்ற மாதிரி அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதில் கூட அரசியல்வாதிகளுக்கு அட்வைஸ் சொல்லியிருப்பாங்க, புனிதமான இந்த அரசியலை பயன்படுத்தாங்க, பணம் சம்பாதிப்பு இதுக்கு எவ்வளோ வழி இருக்குன்னு சொல்லி ஒரு பஞ்சு டைலாக் வர வச்சிருக்காங்க, பர்பஸாக வச்சுருந்தாங்க.
வினு சக்கரவர்த்தி கேரக்டரை கொண்டு வந்து உருவாக்குனது ரஜினியோட ஐடியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்டார்ட் பண்ணி நாற்பத்தஞ்சு நாள் ஒரே ஸ்ட்ரெச்சில் ஷூட்டிங் முடிச்சு படத்தை வந்து ஜூன் இருபத்தி ஏழாந்தேதி ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வழக்கமாக இப்போல்லாம் ட்ரெய்லர் டீசர்லாம் யூடியூப்ல வரும், அப்போல்லாம் போஸ்டர் தானே. ஆனால் போஸ்டர் ஒட்டுறதுக்கு தடை விதிச்சிட்டாங்களாம் அப்போதைய தமிழக அரசாங்கம்.
ம் ம் ம்
ஸோ தமிழ்நாட்டில் எங்கேயுமே அண்ணாமலை படம் போஸ்டரே ஒட்டலை. ஆனால் படம் ரிலீஸுங்கிற தகவல் மட்டும் செய்தித்தாளில் வந்திருக்கு. ரசிகர்களுக்கு இதுவே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அந்த படத்துக்கு ஒரு பெரிய விளம்பரமாகி படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி மிகப்பெரிய வசூலாயிருக்கு. நைன்டீன் நைன்டி டூ ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆன அந்த படத்துடைய வசூலை அடுத்து பீட் பண்ணது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்த ரஜினியோட பாட்ஷா தான்.
பாஷா.
அது வரைக்கும் எந்த படமும் அண்ணாமலையோட வசூலை வந்து பீட் பண்ணலை தமிழில்.
ரெண்டு படத்துக்கும் ஒரே டைரக்டர்.
ஆமாம், ரெண்டு படத்துக்கு Suresh Krissna தான். இன்னொன்று Suresh Krissna என்ன பண்ணியிருக்காரு, இந்த படத்தில் தான் ஃபஸ்ட் டைமாக பிரசாத் ஸ்டுடியோவில் கிட்டத்தட்ட இருபது நாள் வேலை பார்த்து கணேஷ்குமார்னு ரெண்டு ரெட்டையர்கள், அவங்க தான் எடிட்டர் இந்த படத்துக்கு. ஸோ அவங்களோட இதில் வந்து கையாலேயே அனிமேட் பண்ணி அந்த ப்ளூ கலரில் வர சூப்பர் ஸ்டார், கோல்டன் கலரில் வர்ற ரஜினிங்கிற அந்த பேரை முதல் முறையாக உருவாக்குனது இந்த படத்தில் தான்.
இந்த ரெண்டு பேர் தான். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பாஷாக்கும் அண்ணாமலைக்கும் டைரக்டர் ஒரே டைரக்டரோ அதே மாதிரி இந்த ரெண்டு சூப்பர் ஹிட் படத்துக்கும் மியூசிக் டைரக்டர்
ம் அது தேவா. ஸோ தேவா அவர்கள் வந்து ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வர்ற மாதிரி ஒரு ஸ்டைலில் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு ஒரு மியூசிக்கை கொடுத்து அந்த ரஜினி வந்து முதல்ல யோசிச்சாராம், எதுக்குங்க சூப்பர் ஸ்டார்லாம் போடுறீங்க அப்படின்னு. பாலச்சந்தர் தான் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உனக்கு ரசிகர்கள்கிட்ட அந்த வரவேற்பு இருக்குது, இதை நீ பண்ணணும்னு சொல்லி அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிறத அறிமுகப்படுத்தி அந்த படத்துல இருந்து தான் எல்லாமே ஆமாம்
இப்போ வரைக்கும் அந்த இன்ட்ரோ வந்து டேன் டடரட டேன் டேன் டடரட டேன் அப்படிங்கிற அந்த மியூசிக் வந்து இப்போ வரைக்கும் ரஜினிகாந்த் எஸ் யூன்னு தனித்தனியாக வந்து வர்றது வந்து இப்போ வரைக்கும் இருக்குது.
வந்துக்கிட்டே இருக்குது. ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இந்த படத்தில் தான் முத முதல்ல ரஜினிக்கு வந்து ஒரு இன்ட்ரோ மாஸ் சாங், அதுக்கு முன்னாடி மலையாள கரையோரம் அந்த பாட்டெலாம் பாடியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், ஸ்டோரி ஓரியன்டாக இருக்கும் மாதிரி இருக்கும்.
ஆமாம் வரும். ஆனால் அந்த இன்ட்ரோவுக்கு ஒரு மாஸ் சாங்கு, ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சாங்கு, அந்த ஒரு கான்செப்டில் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் தான்.
ஓ, எம்ஜிஆர் ஸ்டைலில் அவர் மாறினது அண்ணாமலையில்.
இந்த படத்தில் தான்.
ஓஹோ.
ஸோ ரஜினிக்குன்னு ஒரு இன்ட்ரோ சாங் வேணும்னு பிளான் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த பாட்டை பற்றி நம்ம பேச போகிறோம். அந்த பாட்டு வந்தேன்டா பால்காரன். ஸோ இந்த பாட்டை எழுதுனது வைரமுத்து அவர்கள் தான். இந்த படத்தில் எல்லா பாட்டையும் எழுதுனது வைரமுத்து அவர்கள் தான், தேவாவோட இசை. ஸோ இந்த படத்தில் வந்து இந்த பாட்டை எழுதும் போது வந்து ரஜினிக்கு வந்து ஒரு ஆசை இருந்திருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஜினிக்குன்னு ஒரு மாஸ் இன்ட்ரோ சாங், அதுவும் வந்து கருத்தோடு எடுக்க போகிறாங்க.
ம் ம்
இதுக்கப்புறம் உள்ள எல்லா படத்துலையும் ரஜினி வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி வச்சிருப்பார். ரஜினியை பார்த்து விஜய், சிவகார்த்திகேயன் எல்லாருமே அந்த இன்ட்ரோ சாங் வச்சாங்க.
எல்லாரும் வச்சிட்டாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு ரஜினிக்கு வைக்கும்போது இப்போ ரஜினி இந்த பாட்டு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும்னு நினச்சார்.
அவர் எம்ஜிஆரை பார்த்து வச்சார்.
ஆமாம் ஆமாம், அது சரி. இல்லை, எம்ஜிஆர் அவர்கள்ங்கிறது அது ஒரு டிகேடு முடிஞ்சிட்டு அடுத்து ரஜினி ஆரம்பிக்க இடையில ஒரு கேப்பு. எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் ஒரு இருபது வருஷம் காலியாக இருந்துச்சு அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம். அதுக்கப்புறம் தான் ரஜினி அதுக்கான இதாக வந்தார். அப்புறம் ரஜினி வந்து அதை கொண்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு காலத்துக்கும் நிலைக்கிற பாட்டாக இருக்கணும்னு பிளான் பண்ணார். அப்போ அவருக்கு ஒரு யோசனை தோணியிருக்கு. அதுக்கு வந்து அவர் இந்த பாட்டுக்காக நிறைய நாட்டுப்புற இலக்கியங்கள்னு சில விஷயங்கள் எடுத்திருக்காரு. அது கன்னடா அண்ட் அதர் லாங்குவேஜில் இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ
அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கன்னடத்தில் ஜிவி ஐயர் அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய ஒரு கவிதை, ரொம்ப ஃபேமஸான ஒரு கவிதை.
அவருக்கும் ஜிவி பிரகாஷ்குமாருக்கு எந்த சம்மந்தம் இல்லையே,
இல்லை, அவருக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீ நாரி கடையோ ஏழே மனவா, நீ நாரி கடையோ ஏழே மனவா, வேற ஒன்றும் திட்டலை.
வேற ஒன்றும் இல்லையே.
இது வந்து கன்னடத்தில் வந்து இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பசுக்கள் அதை வந்து தெய்வங்களாக வந்து வணங்கிட்டு இருக்காங்க, மனிதர்களுக்கு பல வழியில் அது பயன்படுங்கிற மாதிரி அந்த கவிதை போகுமா. ஸோ அந்த சாராம்சத்தை எடுத்து வைரமுத்துட்டு கொடுத்து, ஸோ பசுக்கள் மனிதர்களுக்கு எப்படி உதவுது, அந்த உறவு, பசுவை வைத்து மனிதனுடைய அந்த குணத்தை சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுக்க சொல்லியிருக்காரு. தேவா கிட்ட போய் சொல்லியிருக்காரு, மீ டோல்கர் தாரியாச்சா ராஜா அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து ஒரு மராத்தி நாட்டுப்புற பாடல், மீ டோல்கர் தாரியாச்சா ராஜா. ஸோ இந்த ரெண்டு இதையும் எடுத்துக்கிட சொல்லிட்டாரு. இந்த ரெண்டையும் எடுத்துக்கிட சொல்லிட்டு இந்த பாட்டோட ராகத்தில் அந்த பாணியில் ஸோ இந்த கன்னட கவிதையை வந்து மிக்ஸ் பண்ணி இசையமைச்சு நீங்கள் உருவாக்குங்கன்னு சொல்லி அவருடைய
அதாவது மெட்டுக்கும் பாட்டுக்கும் உள்ள பே ஆஃப் லைனாக அவர் கொடுத்துட்டாரு, எனக்கு இந்த ஃபார்மெட்டில் வேணும்.
ஆமாம் ஒரு ரெஃபரன்ஸ், ஆமாம் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து அதை ரெண்டு பேரும் போட்டு செம்மையாக எடுத்து பண்ண படம் தான் பாடல் தான் வந்தேன்டா பால்காரன். ஸோ ரஜினியோட எல்லா படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவருடைய பங்களிப்பு இப்படி எல்லா வகையிலையும் இருக்கும். அவர் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்குவார், மற்ற நடிகர் மாதிரி கிடையாது.
ஆமாம்.
அது வந்து அதுக்கு அவர் ரெஃபரன்ஸ். இதுக்கு முன்னாடி கூட ஒரு இதில் நம்ம சொல்லியிருந்தோம், கன்னடாவில் அவர் சின்ன வயசில் பார்த்த ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணியிருந்தாருன்னா அது அடுத்தடுத்த தகவல் வரும்.
ம் ம் டைரக்டர் சுந்தர்சி கூட ஒரு பேட்டியில் வந்து இந்த அருணாச்சலம் படத்தில் வந்து ஒரு ஃபோன் எடுக்கக்கூடிய சீனு, அப்புறம் அந்த பேனாவை சைன் பண்ணக்கூடிய இதில் லென்த்தாக ஒரு பேனா வச்சு இதுனா ஏன் ரசிகர்களுக்கு இதான் பிடிக்கும், அந்த படத்தை அந்த சீனுக்கு வந்து படத்தில் தியேட்டரில் ஏகப்பட்ட கிளாப்ஸ் இருந்து.
ம் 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 ஆ ஆ ஆ
ஸோ அவருடைய ரசிகர்களுக்கு எது பிடிக்கும், எது செஞ்சால் சரியாக இருக்குங்கிற உன்னிப்பாக நோட் பண்ணி வச்சதுனால தன்னுடைய கருத்தாக வந்து அவங்க டைரக்டர்கள்கிட்டையும் அந்த டீம்கிட்டையும் சொல்லுவாங்க. அது வந்து மே திரையில் மேசிவ் சக்ஸஸாக வந்திருக்குங்கிறது ஒரு பாஸ்ட்.
உண்மை உண்மை உண்மை. ஸோ அப்படி அவர் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து ஸ்பெஷலாக பண்ண ஒரு படம். இந்த இன்ட்ரோ சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டியில் தான் ஷூட் பண்ணாங்க.
ம் ம்
அந்த ஃபஸ்ட்டு அவ்வளோ பெரிய ஒரு இது வந்து அமிதாப் பச்சன் தான் ஹிந்தியில் இந்த மாதிரி சாங்லாம் பண்ணுவார். கலர்ஃபுல்லான ஒரு சாங்காக இருக்கும், அப்படி ஒரு மாஸ் டான்ஸ், அந்த ஃபோக் பேஸில் ஒரு டான்ஸு, அந்த ஹோலி ஃபீல்டில் பண்ணியிருப்பாங்க இந்த சாங்கை.
ம் ம் ம்
ஸோ அப்போ இந்த பாட்டை வந்து இங்கே பண்ணக்கூடாது, பசுமையாக ஒரு இடத்துல பண்ண சொல்லி ஊட்டியில் போய் தான் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கலைஞர்களையும் கூப்பிட்டு போய் அப்படி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரஜினிக்கு வந்து அந்த இன்ட்ரோவில் வந்து அவரை காட்டும் போது அவர் அப்படியே ஒரு ஸ்லோ மோஷனில் அப்படி தலையை தூக்குவார். அதை வந்து அவர் ரஜினி வந்து ரசிகர்களே நேரடியாக பார்த்து அப்படி கண்ணடிச்சு பேசுகிற மாதிரி இருக்கும். இதையும் Suresh Krissna தான் சொல்லியிருக்காரு.
முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த டோலை அந்த ட்ரம்ஸ் வந்து அப்படியே உருண்டு வரும்.
ஆமாம் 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 கையை காட்டுவாங்க, இதை காட்டுவாங்க, அப்படியே அந்த ஃபேஸ் வந்து அப்படி நிமிர்ந்து பார்க்குற அந்த சீன் கேமராமேன்ட்ட Suresh Krissna பர்பஸாக சொல்லி இது இப்படி தான் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டு வாங்கினதான்.
தலைவர் அப்படியே அதை கையில் எடுத்து வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்துக்க.
நாற்பத்தஞ்சு நாளில் முடித்த படம். ஒரு ஆறு மாதத்துல படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றியும் ஆயிடுச்சு. அதே இதில் மார்ச்சில் பிளான் பண்ணி ஜூனில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி. அடுத்த நாலு வருஷத்துக்கு இண்டஸ்ட்ரி ஹிட்டான ஒரு படம். அண்ணாமலையை ரெஃபரன்ஸாக வச்சு அப்புறம் நிறைய படங்கள் வர்ற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி நிறைய படங்கள் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
இதே ஜோனரில் நிறைய படங்களை கொண்டு போனாங்க.
வந்து பண்ணாங்க,
ஆனால் அண்ணாமலைக்கு நிகராக வந்து ஒரு படம்
வரவே இல்லை. ரஜினியே சொல்லிட்டாரு, பாஷா அண்ணாமலை, ஒரு அண்ணாமலை தான் ஒரு பாஷா தான் அப்படின்னு சொல்லி இதை வந்து ரிப்பீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ இப்படி பல வகையிலையும் சிறப்பாக அமைந்த ஒரு படம். அந்த படத்துடைய
அவங்களே ரஜினி கூட ஸ்டேஜில் கூட ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க, அதாவது அண்ணாமலை மாதிரி பாஷாவுடைய மியூசிக்கல் ஆல்பம் அதெல்லாம் வருமானு கேட்டு எனக்கு, ஏன்னா அண்ணாமலையுடைய மியூசிக்கல் கான்செப்டில் வந்து அவங்க அவ்வளோ இம்ப்ரெஸ் இருக்காங்க. தேவா டப்பா கேட்டிருக்காங்க, இல்லை சார் இது நூறு அண்ணாமலை மாதிரி இருக்கும்னு சொல்லி, இது வந்து நூறு அண்ணாமலை மாதிரி இருக்கும்னு சொல்லி தேவா ஒரு ப்ராமிஸ் கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பாஷா படத்தில் உள்ள மியூசிக்கல் செக்மெண்ட் வந்து அவங்க ஓகே சொன்னதை சொல்லியிருக்கிறாங்க.
ம் உண்மை. அந்த வந்தேண்டா பால்காரன் அதே மெட்டில் தான் நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் இருக்கும். கிட்டத்தட்ட மியூசிக் எல்லாமே அதே ரெஃபரன்ஸில் பண்ணியிருப்பாங்க அந்த ஹிட் சாங்னு. பாஷாவோட பாடல் இன்னும் ஒரு படி மேலே போய் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஏன்னா அது ரஜினியோட ரேஞ்சும் கூடுச்சு.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் உண்மை உண்மை.
வரிசையாக ஹிட் படங்கள் கொடுக்கும்போது வந்து எதிர்பார்ப்புகள் ஜா அதிகமாக அதிகமாக அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாக அதிகமாக வந்து அந்த பாட்டோட மோராலிட்டியும் ரஜினியோட இதுவும் கூடும்போது ஸோ எல்லாமே கமர்ஷியலாக எல்லாமே கொஞ்சம் டெம்போ ஹையாச்சு.
ஆ பேக்ரவுண்ட் ஸ்கோரும் பாஷாவில் நல்லா பேசப்படுச்சு. அண்ணாமலையில் அதே மாதிரி தான் அந்த கதை பின்னணி இது பல விதமாக காமெடி இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், ஆக்ரோஷம், பழிவாங்கல், ஃபைட்டு எல்லாமே கலந்த ஒரு படம்.
குஷ்பு,
ஆமாம், குஷ்பு குஷ்பு வந்து இந்த படத்தில் வந்து குஷ்புங்கிற பேர்லேயே தான் முதல்ல நடிக்கிறதா இருந்தாங்களாம்.
ஆமாம், பாட்டு வேற வருமே, கொண்டையில் தாழம்பூ, நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் என்ன பூ குஷ்புன்னு வரும்.
அப்புறம் தான் சுப்புங்கிற பேரை வந்து Suresh Krissna. ஆமாம் ஆமாம், நிறைய பாடல்கள் இருக்குது. அதை பற்றிலாம் அடுத்தடுத்து பேசலாம். இப்போ வந்தேன்டா பால்காரன் பாட்டை பற்றி பேசிடலாம்.
பாட்டுக்கு போயிடலாமா?
ஆ போயிடலாம்.
அப்போ நான் வழக்கம் போல்
மியூசிக் இவ்வளோ நாள் நீங்கள் இதை வச்சு நிறைய பாட்டு பாடியிருக்கீங்க. ஆனால் இதுக்கு தான் இது ஆப்டான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது.
இல்லை, ஆமாம், இது வந்து அந்த இன்ட்ரோக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஆமாம், ஏன்னா அந்த பாட்டில் அப்படியே அதை பயன்படுத்துவாங்கல்ல, அதனால சொன்னேன். ஹே வந்தேண்டா பால்கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். வந்தேண்டா பால்கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். புல்லு கொடுத்தா பாலு கொடுக்கும் ஒன்னால முடியாது தம்பி, அட பாதி புள்ள பொறக்குதப்பா பசும்பாலு தாய்ப்பாலா நம்பி. வந்தேண்டா பால்கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
நீங்கள் பாடுங்க, நான் அதுக்கு ப்ளே பண்ணுறேன்.
தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா, அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா.
தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா.
பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூலையப்பா.
சாணம் விழுந்தா உரம் பாரு, எருவை எரிச்சா திருநீரு, உனக்கு என்ன வரலாறு, உண்மை சொன்னா தகராறு, நீ மாடு போல உழைக்கலையே, நீ மனுஷனை ஏச்சு பொழைக்கிறியே, வந்தேண்டா பால்கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போற, புது பாட்டு கட்டி ஆட போற. இன்னொரு ஒரு தத்துவ வரியும் வரும், முக்கியமான ஒரு வரி.
கண்ணதாசன் பேரை கூட சொல்லியிருப்பாங்க.
ஆமா ஆமா, அது ரொம்ப அழகான ஒரு வரி. அட மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் சொன்னதுங்க. பசு இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோளாகும், நான் கண்டு சொன்னதுங்க. அட மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் சொன்னதுங்க. பசு இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோளாகும், நான் கண்டு சொன்னதுங்க. அண்ணல் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயுள் வளர்க்கும் மாட்டு பாலுங்க, அண்ணாமலை நான் கொடுப்பதெல்லாம் அன்பை வளர்க்கும் மாட்டு பாலுங்க. அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பாலு, என்னை வாழ வைத்தது தமிழ் பாலு. வந்தேண்டா பால்கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போற, புது பாட்டு கட்டி ஆட போற. அந்த வரி, அந்த எனக்கு வந்து தமிழ் பால் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பேசப்படுது.
அப்போ அந்த ஆடியன்ஸை கை காமிச்சு ஒரு சொல்லியிருப்பார், அன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பால் என்ன
வாழ வைத்தது தமிழ் பால் அப்படின்ட்டு ஸ்டைலா வைரமுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லாம் அவருடைய லெஜெண்ட் மூத்தோர் கண்ணதாசனையும் இது பண்ணியிருப்பாரு, ரசிகர்கள் வழியாக இவரையும் வந்து பேசியிருப்பார்.
அவரோட ஸ்டைலில்
இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு பாட்டு வந்தது படையப்பால, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் காசு கொடுத்தது தமிழ் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் நிச்சயம் நம்ம ஸ்பெஷல் காரணம் என்னென்னா இந்த இன்ட்ரோ மியூசிக்காக இருக்கட்டும், இந்த வரிகளாக இருக்கட்டும்.
ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா. அந்த பாட்டை பற்றி அந்த படத்தை பற்றிலையும் ஒரு சில பாடல்கள் இருக்குது, அதை ஒரு நாள் சொல்லுவோம்.
ஸோ எஸ்பிபி பாடியிருப்பார், அவர் இன்ட்ரோ சாங்குக்கு ரஜினிக்கு அவர் தான். ஸோ அவருடைய அந்த மாஸ் வாய்ஸ், மாஸ் மியூசிக்.
இன்னொரு ப்ளஸ் இந்த பாட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடையில மனோரமா வந்து ரஜினிக்கு அம்மா வந்து படத்தை நடிச்சிருப்பாங்க.
ம்
இடையில வந்து அவங்க ஒரு ஸ்டெப்பு போட்டு ஒரு டான்ஸ் ஆடி இருப்பாங்க.
ஆ
அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரத்பாபு வேறு ஆட சொல்லுவாங்க, அவர் கொஞ்சம் அப்படி வெக்கப்படுவார். ஸோ அந்த பாட்டு வந்து ஒரு கலா பாட்டு.
நீங்கள் மனோரமா சொன்ன எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த படத்தில் வந்து மனோரமாவுக்கு முதல்ல கால் ஷீட்டே கொடுக்க முடியலையாம், ரொம்ப பிஸியாக இருந்திருக்காங்க. அப்புறம் ரஜினி ரொம்ப கேட்டதுக்கப்புறம் ரெண்டு படத்தை கேன்சல் பண்ண தான் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி ராதா ரவியும் இந்த படத்தில் நடிக்கும்போது வயசான ரோலாக வேணாம்ப்பா அப்படின்னு இருக்காரு. ரஜினி சொல்லி நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியாக வரும்.
ஆனால் ராதாரவியோட அப்பா எம்ஆர் ராதா வந்து மிகப்பெரிய வில்லனாகவும் பேர் வாங்கினவங்க.
ம்
அவருக்கு ஈக்குவலாக ராதாரவியால் நிறைய படங்களில் வில்லத்தனம் பண்ணியிருந்தாலும் அந்த கூட்டி கழிச்சு பாருங்க கணக்கு சரியாக வரும்னு சொல்கிற அந்த டயலாகும் சரி, அதே டயலாகை ரஜினி அவருக்கே ரிப்பீட்டாக சொல்கிறதும் சரி, அது வந்து ஒரு மிகப்பெரிய அந்த டிரெக்ஷன்லேருந்து அது சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
அது தம்பி. அப்புறம் அந்த பாட்டில் வந்து மனோரமா ரஜினி கூட டான்ஸ் ஆடினாங்க, சரத்பாபு ஆட கூப்பிடுவாங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னோம்னா, அந்த பாட்டுக்கு டான்ஸ் மாஸ்டர் யார், கொரியோகிராஃபர் யார், முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும்ல அதில்.
ம் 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 ஆமாம் ஆமாம். அதாவது ரஜினியை வந்து ஆட வச்சவங்க ஒரு சிலர் தான். அதில் முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரபுதேவா.
ஓ ஆமாம்.
லாரன்ஸும் ஆட வச்சிருப்பாரு. நான் அந்த பீரியடில் பிரபுதேவா தான். ஸோ பிரபுதேவா தான் அந்த வந்தேன்டா பால்காரன் பாட்டுக்கு கொரியோகிராஃபி பண்ணது. அதாவது ரஜினியோட அந்த மேனரிசம் ஸ்டைல்லே பண்ணியிருப்பார். அதே மாதிரியே தான் இருக்கும். அவருடைய அந்த காலை அப்படி பின்னாடி வச்சுட்டு இப்படி லைட்டாக கால் ஆட்டுறது, சின்ன சின்ன மேனரிசம்ஸு அந்த இதை அடிக்கிற மாதிரி பண்ணுறதுன்னு.
ம் ம் ம். இல்லை, இப்போ வரைக்கும் பிரபுதேவாட்ட அந்த பழக்கம் உண்டு.
ஆமாம்,
அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வந்தேன்டா பால்காரன் பாட்டில் உள்ள அந்த டான்ஸில் உள்ள ரிசம்பிளன்ஸ் வந்து பிரபுதேவாட்ட பார்க்கலாம்.
நிறைய பாட்டில் அவர் அதை பயன்படுத்தி இருப்பார். ஏன்னா அது வந்து ஒரு ஹிட்டான ஒரு கான்செப்ட்டுங்கிறனால. ஸோ அந்த பாட்டில் வந்து ஒட்டுமொத்த டீம் பெரிய க்ரௌடு, இந்த மாதிரி பெரிய க்ரௌடை ஹேண்டில் பண்ணணும்னா பிரபுதேவா மாதிரி ஆட்கள் வந்து ரொம்ப தேவை. ஸோ அவர் தான் வந்து இதை வந்து பண்ணியிருப்பார்.
பாட்டோருக்கான கொரியோகிராஃபர்
ஸோ ஆமாம், ரொம்ப ஷார்ட் டைமில் ஷூட் பண்ணி முடிச்சாங்க இந்த பாட்டை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான பாட்டு. அது வந்து பிரபுதேவாவோட அந்த திறமையினால தான், அந்த மாதிரி அவர் ஒர்க் பண்ணி வந்ததுனால தான் பின்னாடி டேரக்டராகவும் அவர் வந்து ஜொலிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
விஜய் வச்சு இல்லைன்னா படம் எடுக்க முடியுமா? முடிஞ்சுது.
உண்மை. இன்னொன்று, இந்த படத்தில் வந்து பழி வாங்குறதுங்கிறத வந்து சரியாக காட்டியிருப்பாங்க. அதாவது பழி வாங்குறது முக்கியம் கிடையாது, பழி வாங்குங்கிற எண்ணத்தில் நான் உயர்ந்தேன், ஆனால் பழி வாங்குறது என் நோக்கம் இல்லை, ஆமாம் நோக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு.
என் நண்பன் வீழ்றது என்னுடைய எண்ணம் கிடையாது, அவனோட ஒரு படி நான் மேலே போகிறதான் என்னோட எண்ணம்னு சொல்லி அவர் இந்த இழந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் அப்படியே மனோரமா மூலமாக கொடுத்து திருப்பி கொடுத்து விட்டுட்டு அடுத்தது ரெண்டு பேரும் சம்மந்தி ஆயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது மன்னிக்கிறது தான் பெரிய மனுஷங்கிறத கமல் டயலாக்கா வச்சாரு. அதை படமாவே ரஜினி எடுத்தது அண்ணாமலை.
விஷுவலா ரஜினி வந்து சீனில் சொன்னார். ஆமாம் ஆமாம், அதாவது மன்னிப்பு கேட்க தெரிஞ்ச சரத்பாபு வந்து மனுஷன், மன்னிக்க தெரிஞ்ச ரஜினிகாந்த் வந்து பெரிய மனுஷன் அப்படிங்கிறது.
இதுக்கப்புறம் தான் விருமாண்டியில் அது வந்துச்சு. ஆமாம், பெரிய மனுஷங்கிற மாதிரி அதை படமாகவே எடுத்து காட்டிட்டார் ரஜினிகாந்த். ஸோ அப்படி ஒரு சூப்பர் ஹிட் படம் அண்ணாமலை. இந்த பாடலை ஒரு தடவை நீங்கள் மீண்டும் கேட்டு என்ஜாய் பண்ணி வீட்டில் ஒரு டான்ஸை போடுங்க நிச்சயமாக.
ஆமாம், பாடல்களில் எங்களில் வாசிக்கிறதுலையோ பாடுறதுலையோ அதே பிழை இருந்தால் மன்னிச்சுக்குங்க. நல்லபடியாக அந்த நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்குது.
மீண்டும்
சினிமா இனாவும் சரி, பா பாட்டு சொல்லும் செய்தியும் சரி, இது நம்ம ஆட்டமான கிரிக்கெட்டை பற்றின நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வியூஸுக்கும் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கும் உங்களுடைய ஷேர்ஸுக்கும் உங்களுடைய எங்கள் மேலே வச்சுருக்கிற நீங்கள் அன்புக்கும் அந்த ஒரு மரியாதைக்கும் எங்களுடைய நன்றியை மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம்.
மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்பிஆர் பாய்.
சங்கர்.